வணக்கம் உறவுகளே, நீங்க பார்த்துட்டு இருக்கிறது N K D chef. முதல் முதல்ல எங்க சேனலுக்கு நீங்க வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வந்து சேரும். இன்றைக்கு நாங்க சூர மீன் கறி பார்க்க போறோம். சூர மீன் கறி வந்து எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம்.
இதுக்காக நாங்கள் ஒரு கிலோ சைஸ் உள்ள மீன் ஒன்று எடுத்திருக்கோம். இதை இப்போ க்ளீன் பண்ணி எடுக்கணும். சைட் உள்ள இந்த பூ இதெல்லாம் வெட்டி எடுப்போம். சூற மீனில் செதில் இருக்காது. சைட் முள்ளுகள் இதுகளை கட் பண்ணி எடுத்தால் சரி. தலையை கட் பண்ணி எடுப்போம். தலையை கட் பண்ணியாச்சு. இனி ஸ்லைஸ் பண்ணி எடுப்போம். சின்ன சின்ன மெல்லிசாக வெட்டி எடுப்போம். பெரிய மீன் தானே, நல்ல மெல்லிசாக வெட்டி எடுத்தால் நல்லா. பெரிய மீன்ன்றபடியாக நிறைய துண்டு வரும். எப்படி மஸ்கட் மாதிரி வெட்டுப்படுதுன்னு பாருங்கள். இதை வீடியோ கிட்டவா பார்க்க அரக்குலா மீன் மாதிரி இருக்குது, ஆனால் அது இல்லை, சூற மீன் தான். நல்ல சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுப்போம் மெல்லிசா. கிட்டத்தட்ட பன்னிரெண்டு துண்டுக்கு மேலே வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி இருக்குன்னு. இதுக்கு முள் குறைவு, இந்த சூற மீனுக்கு முள் குறைவு. சட்டியில் போட்டு க்ளீன் பண்ணி எடுத்துக்கொள்வோம்.
இப்போ இதுக்கு வந்து நாங்கள் கொருக்கா புளி எடுத்திருக்கோம். கொருக்கா புளியை தண்ணியில் கொதிக்க வச்சு எடுத்துக்கொள்ளணும். அதுக்காக சட்டியில் கொஞ்சம் கொருக்கா புளி போட்டுக்கொள்வோம். நான் இதில் ஒரு ஆறு துண்டு மாதிரி போட்டிருக்கேன் ஒரு கிலோ மீனுக்கு. தண்ணியை விடுவோம். இப்போ இதை கொதிக்க வைப்போம் கொஞ்சம். அடுப்பை சிம்மில் வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா தெரியும், மெல்லிய சூட்டில் வச்சு அப்படியே கொஞ்சம் ஹீட் பண்ணி எடுத்தால் இந்த மாதிரி வரும். இதை இப்போ நாங்கள் வடித்து எடுத்துக்கொள்வோம். காணும், இந்த அளவுக்கு அவிஞ்சா காணும். இதை வடித்து எடுத்துட்டு அடுத்தது பச்சை மிளகாய் அஞ்சாறு எடுத்திருக்கேன். உள்ளி ஒரு போடு, இதை உரித்து எடுத்துட்டு இந்த உள்ளியை உரிச்சிட்டு நாங்கள் வந்து இடிச்சும் எடுக்கலாம். இல்லையண்டா நான் கத்தியால் நசிச்சு எடுத்திருக்கேன் இடித்த மாதிரி, அந்த மாதிரியும் எடுத்துக்கொள்ளலாம். இடித்தா நல்லம், இந்த மாதிரி நசிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. இல்லைன்னா இடித்தா இன்னும் பெட்டராக இருக்கும். அடுத்ததாக பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரம்ப வெங்காயம் கொஞ்சம், ரம்பையும் கருவேப்பிலையும் சின்னதாக கட் பண்ணியிருக்கு. இப்போ பாத்திரத்தை எடுத்துகிட்டு மண் சட்டி எடுத்திருக்கேன். அதில் எண்ணெயை விட்டுக்கொள்வோம். முதல்ல வெந்தயம், நச்சீரகம், பெருஞ்சீரகம் மூன்றும் கலந்துருக்கு. அதையும் போட்டுட்டு அடுத்ததாக மீனை வைப்போம். க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீனை அதை எடுத்து வைப்போம். இதில் ஃபுல்லாக அடுக்கிட்டு நீங்கள் கடுகு, வெந்தயம், ந நச்சீரகம், பெருஞ்சீரகம் எல்லாம் தாளிச்சிட்டும் போட்டு செய்யலாம். நான் இதை அப்படியே எல்லாம் சேர்த்துட்டு வைக்க போகிறோம். நடுப்பில் மீனை ஃபுல்லாக அடுக்குவோம். அடுத்த வெங்காயம் போட்டுக்கொள்வோம் கொஞ்சம்.
அடுத்து இடித்து வச்சிருக்க உள்ளியையும் சேர்த்துக்கொள்வோம். பச்சை மிளகாய், ரம்பையும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கொள்வோம். அதோட தேவையான அளவு உப்பு போட்டுக்கொள்வோம். மிளகுத்தூள் போடுவோம். இதுக்கு மிளகுத்தூள் தான் கட்டாயம், கொஞ்சம் கூடுதலாக மிளகுத்தூள் போடணும். அடுத்ததாக எடுத்து வச்சிருக்க கொருக்கா புளி, அந்த புளி தண்ணியும் விடுவோம். நான் ரெண்டு பீஸ் கொருக்கா புளி போட்டிருக்கேன், புளி காணாமல் வருமன்றதுக்காக. அடுத்ததாக மஞ்சள் தூள். இதோட கொஞ்சம் உரைப்பாக தேவைன்னா அடுத்ததாக கொஞ்சம் மிளகாத்தூளும் சேர்த்துக்கொள்ளலாம். நான் இதுக்கு உரைப்பு கூடுதலாக தேவைன்றதுக்காக கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா அப்படியே நாங்கள் அடுப்பில் வைக்க போகிறோம். இதை அப்படியே வச்சு மூடி விடுவோம். அடுப்பை இந்த அளவுக்கு குறைச்சி விட்டுருக்கேன். ஆக அடுப்பை கூட்டி விட்டால் எரி எரிஞ்சிருமன்றதுக்காக. இப்போ கொதிச்சு கொண்டிருக்கு. இப்போ அதிலேருந்தே தண்ணி விடும், அந்த தண்ணியிலே அவியும். நாங்கள் கரண்டியை பாவிக்காமல் சட்டியை தூக்கி மிக்ஸ் பண்ணி விடலாம். அடுத்ததாக மீன் அவிஞ்ச பிறகு நான் கொஞ்சம் தண்ணி சேர்த்துருக்கேன். பார்த்திங்கன்னா தெரியும் கொதிச்சு கொண்டு இருக்குது. நல்லா அடுப்பை குறைச்சே விடணும். மீன் நல்லா அவிஞ்சிட்டுதுண்டா மீன் உடைய வலிக்கிட்டுரும். இந்த டைமில் லைட்டாக சைட்டால் வந்து கிண்டி விடுங்க. மெதுவாக மீன் உடைஞ்சிடாமல் சைட்டால் கிண்டி விட்டிங்கன்னா கொஞ்சம் மிக்ஸ் ஆயிரும்.
பார்த்திங்கன்னா வற்றி கொண்டு வந்துட்டு இதுக்கு நான் வந்து ஒரு பாதி தேங்காய் திருவி பால் எடுத்து வச்சுருக்கேன். இதோட சேர்த்து கொஞ்சம் கொதிக்க விட்டு இறக்குனா சரி. தேங்காய் பால் விட்டாச்சு. தேங்காய் பால் விட்டுட்டு கொஞ்சம் கொதிக்க விட்டுட்டு இறக்கினோம்னா இந்த மீன் கறி ரெடி ஆகிட்டுது. இப்போ பார்த்திங்கன்னா சரி. இனி நாங்கள் சர்வ் பண்ணலாம். இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வெள்ளை அரிசி சோறோடு இதை நாங்கள் மிக்ஸ் பண்ணி சாப்பிட போகிறோம். இந்த மீன் கறிக்கு வெள்ளை பச்சை அரிசி என்ன இன்னும் நல்லா இருக்கும். அதால் தான் வெள்ளை பச்சை அரிசி எடுத்திருக்கேன். நன்றி உறவுகளே. மீண்டும் இன்னும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன்.